எடுத்துருக்கேன். வாங்க கொஞ்சம் வெந்நீரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் மீன் மேக்கர் எல்லாத்தையுமே வெந்நீரில் போட்டு நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம இதை புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எல்லா மீன் மேக்கரையும் வெந்நீரில் போட்டிருந்தோம். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சியில் மீன் மேக்கர் சேர்த்துருக்கேன். 2 குடமிளகாய் அதில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம். இப்போ நம்ம சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். மீன் மேக்கரை மிக்சியில் இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அது கூட சின்ன வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 4-5 போல் தட்டி வச்சுருக்கேன். நம்ம இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடல மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மூணுத்தையும் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளோர் மாவும் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லா அது மொறுமொறுப்பாக இருக்குன்றதுனால கொஞ்சமாக கார்ன்ஃப்ளோர் மாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா பிணைஞ்சாச்சு. கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க இதை நம்ம சின்ன சின்னதாக உருட்டி எடுத்து தட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் கொஞ்சமாக சப்பாத்தி மாவு எடுத்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம கோதுமை மாவு எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்னதாக சப்பாத்தி மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம இப்போ தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தி எல்லாத்தையும் அந்த மீன் மேக்கர் பூர்ணம் வச்சு இப்போ நான் சமோசா மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு தேய்ச்சி வச்சுருந்தது எல்லாத்தையும் அந்த மீன் மேக்கர் பூர்ணம் வச்சு எல்லாத்தையும் நான் சமோசா மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை இதோட சேர்த்து, ஏன்னா நம்ம இது பண்ணி வச்சுருக்கிறது பிரிஞ்சு போய்டுன்றதுனால தான் முட்டை சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் போட்டாச்சு, பொரிஞ்சிகிட்ருக்கு. இப்போ எல்லாமே அதில் போட்டாச்சு. நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால தான் ஒரு மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வருது. இப்போ நம்ம இதை நம்ம திருப்பி போட்டுக்குவோம்.
இப்போ நம்ம மீன் மேக்கர் சமோசா ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோ ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்டு பார்த்தோம், நல்லாயிருக்கு. மீனில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.